அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு குழந்தைங்க பல நேரங்களை நம்ம கிட்ட கேட்குற கேள்விகளுக்கு சில நேரம் நமக்கு பதில் தெரியறதில்ல, பல நேரம் அவங்களுக்கு புரியும்படியா நமக்கு சொல்ல தெரியல. இதுதானே உண்மை. இதுதான் பிரம்மதேவருக்கும் நடந்தது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கான அர்த்தத்தை முருகன் கேட்டப்போ பிரம்மதேவருக்கு சொல்ல தெரியல. அதற்கு தண்டனையா முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறையில் அடைச்சிட்டார். பிரம்மதேவர் சிறைவாசத்தை தண்டனையா நினைக்காம தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா நினைச்சுக்கிட்டு எல்லா வேத மந்திரங்களையும் மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சாரு. நாமளும் நமக்கு சோதனையான காலகட்டம்னு வரும்போது மனசுடைஞ்சு போயிடாம திடமா நின்னு அந்த நேரத்துல அந்த சோதனையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கறத தாங்க நம்ம பார்க்கணும். அப்பதான் நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும். இதை நமக்கு சொல்லி கொடுத்ததே பிரம்மதேவரோட சிறைவாசம் தான். இதற்கிடையில மகாவிஷ்ணு, தேவேந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாரும் பிரம்மதேவரோட நிலையை கேட்டறிஞ்சு முருகப்பெருமான சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க. மகாவிஷ்ணு முருகப்பெருமான் கிட்ட வந்து, முருகா, என் ஆசை மருமகனே, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு முருகப்பெருமானும் சிரிச்சுக்கிட்டே, வாங்க மாமா, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன்பா அப்படின்னு மகாவிஷ்ணு சொன்னதும், அப்புறம் வேற என்ன விஷயம் முருகப்பெருமான் கேட்டதுமே மகாவிஷ்ணு தயங்கிக்கிட்டே சொல்றாரு, பிரம்மதேவரை நீ ஏதோ சிறையில் அடைச்சிட்டியாமே, தேவர்கள் எல்லாம் சொன்னாங்க, இது தவறு இல்லையா? முப்பெரும் தேவர்கள்ல ஒருவரான பிரம்மதேவரை போய் நீ சிறையில் அடைக்கலாமா? இதனால உலகத்துல படைக்கும் தொழிலுக்கே பாதிப்பு ஏற்படுதே. மாமா சொல்றத கேளுப்பா, தயவு செய்து பிரம்மதேவரை விடுவிச்சிரு அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். முருகப்பெருமானுக்கு வந்ததே கோவம். என்ன பேசுறீங்க? தான் செய்யற வேலையவே ஒருத்தனால தெளிவான விளக்கம் கொடுத்து புரிய வைக்க முடியலன்னும் போது அந்த வேலை மட்டும் எப்படி தெளிவா இருக்கும்? இது எவ்வளவு பெரிய தப்பு. அவரை போய் நான் அவரோட தவறை திருத்திக்கிட்டு வரதான் சொல்லியிருக்கனே தவிர தண்டனை கொடுக்கல. இது அவரு புரிஞ்சுக்கிட்டாரு, நீங்க வந்து இதை தடுக்காதீங்க அப்படின்னு முருகப்பெருமான் கோபமா சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் யாருதான் என்ன கேட்க முடியும்? மகாவிஷ்ணு தயங்கி தயங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த நேரத்துல பிள்ளையார் வர்றாரு.
பிள்ளையார் வந்து முருகப்பெருமான் கிட்ட, தம்பி அண்ணன் சொல்றத கேளுப்பா, நீயும் நானும் எவ்வளோ பாசமா ஒத்துமையா விளையாடிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அண்ணன் பேச்ச நீ மீறலாமா? பிரம்மதேவரை விடுவிச்சிருப்பா அப்படின்னு சொன்னதும், அண்ணா இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனா என்னோட இந்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, நீ தலையிடாத அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல வேற என்ன வழி? நம்ம வீட்டுல இருக்க குழந்தைங்களை கூட நம்மளால சில நேரங்கள்ல கட்டுப்படுத்த முடியலன்னா அந்த பெத்த தாயான அவங்கள தான் நம்ம நாடுவோம் இல்லையா? அதே போல இப்ப பார்வதி தேவி வராங்க. பார்வதி தேவி வந்து, என்னப்பா என்ன நடக்குது அப்படின்னு நம்ம குழந்தைங்களை நம்ம செல்லம் கொஞ்சுற மாதிரி முருகப்பெருமானை தூக்கி பார்வதி தன்னோட மடியில உட்கார வச்சுக்கிட்டு, என்ன நடந்துச்சு அம்மாக்கு சொல்லு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாங்க. அப்ப முருகப்பெருமானும் நடந்ததையெல்லாம் அம்மா மடியில உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பாசமா கன்னத்தை தடவி கொடுத்துக்கிட்டு சொல்றாரு, நான் செஞ்சதுல என்னம்மா தப்பு? இவங்க எல்லாரும் பிரம்மதேவரை விடுவிச்சிருன்னு சொல்றாங்க, ஆனா அவர் செஞ்சது தானே தப்பு, இதுல எல்லாரும் என்கிட்ட வந்து பேசுறாங்க, நான் என்ன செய்யட்டும் நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டதும் சிரிச்சுக்கிட்டே பார்வதி தேவி, கண்ணா நீ செஞ்சது தப்பு இல்ல ராஜா, ஆனா பிரம்மதேவர் வயசுல எவ்வளவு பெரியவர், உலகத்தோட படைப்புக்கே அவர் தான் காரணம். அவரை நீ சிறையில் அடைச்சிட்டா அவரோட வேலை பாதிக்காதா? இதனால உலகமே ஸ்தம்பிச்சு நிக்குதுப்பா. அதனால அம்மா சொல்றத கேளு தங்கம், இந்த ஒரு முறை அவரோட தப்ப மன்னிச்சு அவரை விடுவிச்சிரு ராஜா, இனிமே அவர் சரியா நடந்துப்பாரு அப்படின்னு பார்வதி தேவி சொன்னதும், இப்ப என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? பிரம்மதேவர் மறுபடியும் வேதங்களை படிச்சுட்டு வர்றதுனால என்ன தப்பு நடந்துற போகுது? இப்ப உங்களுக்கு என்ன, உலகத்தில் உள்ள படைப்பு தொழில் பாதிக்க கூடாது, அவ்வளவுதானே? சரி விடுங்க, அதை நான் பாக்குறேன், அவர் போய் படிச்சுட்டு வரட்டும், அவர் வந்த உடனே அந்த தொழிலை நான் அவருக்கு திரும்ப கொடுத்துடுறேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னதோட மட்டும் நிக்கல, அவரே உலகத்தில் உள்ள ஜீவராசிகளையும் படைக்க ஆரம்பிச்சாரு. இதனால என்ன நடந்தது? ஞான ஸ்வரூபமான முருகப்பெருமானால தோற்றுவிக்கப்பட்ட உயிரினங்கள் எல்லாமே எந்த விதமான கர்ம வினைகளும் இல்லாம, கெட்ட குணங்களும் இல்லாம சுத்தமான ஆத்மாக்களா படைக்கப்பட்டதுனால அவங்களுக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, எந்த கர்ம வினைகளோட பாதிப்பும் இல்லை. நவகிரகங்களுக்கு அங்க வேலையே இல்லாம போச்சு. இப்பயும் தானே உலகமே ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. கர்ம வினைகள்னால இன்ப துன்பங்களோட சுழற்சி தானே வாழ்க்கை. ஆனா முருகப்பெருமானோட படைப்புனால இந்த சுழற்சியே நின்னு போயிடுச்சு.
அம்மா சொல்லியே கேட்காத புள்ள இனி யார்கிட்ட போய் சொல்றது? எல்லாரும் யோசிச்சாங்க. வேற வழியே இல்லை, நம்ம போய் சிவபெருமான் கிட்டயே சொல்லுவோம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போய் சொல்லி, ஐயனே, முருகப்பெருமான் கிட்ட நாங்க எவ்வளவோ பேர் எப்படி எப்படியோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. நீங்களே வந்து உங்க குழந்தைக்கு புத்திமதி சொல்லி பிரம்மதேவரை விடுவிக்க சொல்லுங்க. உலகத்தோட சுழற்சியே மாறி போய் கிடக்குது, எங்களையெல்லாம் உலகத்தையும் காப்பாத்துறதுக்கு வாங்க அப்படின்னு சிவபெருமானை கூப்பிட்டதும், தோ வரேன் அப்படின்னு சிவபெருமான் எழுந்து முருகப்பெருமான் இருக்க இடத்துக்கு வராரு. சிவபெருமான் வந்து முருகப்பெருமான் கிட்ட என்ன பேசினாரு? முருகப்பெருமான் சிவபெருமான் சொன்னதை கேட்டாரா? பிரம்மதேவர் விடுவிக்கப்பட்டாரா? உலகத்தோட சுழற்சி சரியாக மாற்றி அமைக்கப்பட்டதா? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.